வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 134வது பாடல் குறிஞ்சி திணை பாடல் பார்க்க போறோம். இது வரைக்கும் 133 வரைக்கும் பார்த்தோம். இந்த பாடல் வந்து தலைவனும் தலைவியும் திணைப்புணம் காக்கும் போது, தலைவி திணைப்புணம் காக்கும் போது தலைவன் வந்து சந்திச்சிருக்கான் களவில். அப்பதான் அவங்க முதல் தடவை பார்த்திருக்காங்க. இப்போ வந்து அந்த வேலை இப்ப கொஞ்ச நாளா இல்ல. ஏன்னா அவங்க திணைப்புணம் காக்கிறதுக்கு வெளியில போகிறது மட்டும்தான் வேலை அவங்களுக்கு. மற்றபடி அவங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில போய் அந்த குன்றினுடைய சரிவுகள்ல போய் ஆடக்கூடிய விளையாடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போ திருப்பி திணைப்புணம் காக்கிறதுக்கு போக சொல்லல, போக சொல்லுவாங்களா அப்படிங்கன்னு தெரியாது. சோ அதனால இப்போ வந்து இனிமே அவனை போய் பார்க்க முடியாது. ஏன்னா அவன் ஆனா ரெகுலரா வந்துட்டு தான் இருப்பாங்க. அவன் அடிக்கடி அங்க வர்றவன் தான். இவளை ஒரு தடவை பார்த்துட்டும் போயிட்டான், அதனால திரும்பி அவன் வருவான். இப்போ அவன் வந்தான்னா இவ இல்லைங்கிறத சொல்றதுக்கு கூட அங்க ஆள் கிடையாது. அதனால அவளுக்கு தலைவிக்கு ஒரே கவலை, எப்படி போய் அவனை பார்க்க போறோம் நம்ம, இனிமே சந்திக்கவே முடியாதோ, இனிமே வீட்டிலேயே இருக்க வேண்டியதுதானா, வீட்டுல நான் இனிமே அடுத்த திணைப்புணம் எப்போ திணை அறுத்து அடுத்து விதைச்சுக்கும் போதுதான் போக முடியும் இனிமே அப்படின்னும் போது அப்போ தோழி வந்து சொல்றா, கவலைப்படாத, நம்மள வந்து அப்படி வீட்டு காவலையே வைக்க போறது இல்ல, அது வீட்டு காவல் கிடையாது, ஆனா அது எச்சரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு, அப்படி இல்ல அன்னை வந்து நம்மள போய் கிளி கடி இந்த வேலையை போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. ரெண்டு தடவை சொன்னா. நான் வந்து போக மாட்டோங்கிற மாதிரி ஒரு, நான் போக முடியாதுங்கிற மாதிரி ஒரு இது பண்ணிக்கிட்டேன். ஆனால் நம்ம போறோம், நீ வந்து கவலைப்படாத, நம்மளுடைய காதுகளில் இனிமையான சொற்கள் விழுந்திருக்கின்றன, அதனால நம்ம என்ன நினைச்சோமோ அதுதான் நடக்க போகுது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அவளை வந்து ஆற்று வைக்கிறாள். இங்க வந்து ரெண்டு பேரும் இன்னும் போக ஆரம்பிக்கல, போக போறோம், அம்மா நம்மள போக சொல்லியிருக்கா, ஏன்னா அவ சொல்லாம நம்ம போக முடியாது, அப்ப இப்ப போன்னு சொல்லிட்டா அப்படின்றத இங்க வந்து சொல்றா, தலைவி கிட்ட வந்து சொல்றா. இனிதின் இனிதும் ஆசிரியர் பெயர் தெரியல. இனிதின் இனிது தலைப்படும் என்பது இது கொள் வாழி தோழி. காதலர் வருகுறி செய்த வரையக சிறுதினை செவ்வாய் பாசினம் கடியர் கொடிச்சி அவ்வாய் தட்டையொடு அவனை ஆக என ஏயல்மன் யாயும் நுந்தை வாழியர் அம்மா மேனி நிறை தொடி குருமகள் செல்லாயோ நின் முள் எயிறு உண்கு என மெல்லிய இனிய கூறலின் யான் அஃது ஒல்லேன் போல உரையாடுவலே. ஒல்லேன் போல, நாங்க இப்ப போல, எங்களுக்கு இப்ப வேலை இருக்கு, இல்லைன்னா எங்களுக்கு போறதுக்கான எண்ணமே இல்லை, இப்போ அவ்வளவு தூரம் போக சொல்றீங்களே எங்களை அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு பாசாங்கு செய்யறது. ஒல்லேன் போல உரையாடுவலே, முடியாது இப்ப போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான டிராமா இருக்கு இந்த பாட்டுல.
இங்க வந்து தலைவி வருத்தத்தோட இருக்கிறா, தோழி வந்து சொல்றா, இனிதின் இனிது தலைப்படும் என்பது இது கொல் வாழி தோழி. நம்ம நல்லது நினைச்சோம்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல இருக்கு அப்படிங்கிறா. அழகா இருக்கு, முதல் வரியே ரொம்ப அழகு. இனிதின் இனிது தலைப்படும் என்பது இது கொல் வாழி தோழி. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மைதான் போல இருக்கு. என்னன்னா, காதலர் வருகுறி செய்த வரையக சிறு திணை. அவன் எந்த இடத்துக்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றானோ அந்த திணைப்புணத்தினுடைய ஏதோ ஒரு அடையாளத்தை வச்சு இந்த இடத்துல வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். காதலர் வருகுறி செய்த, இந்த இடத்துக்கு குறி அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளம் இல்லையா, ஒரு அடையாளமாக ஒரு இடத்துல அந்த இடத்துல வருவேன்னு சொல்லிட்டு போன அந்த சிறு திணை செவ்வாய் பாசினம் கடியர், செம்மையான வாயையுடைய கிளிகள், பசுமையான கிளிகளை ஓட்டுவதற்காக அன்னை நம்மை அழைத்து, தலைவி அழைக்கல தோழியை அழைச்சு நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிறார். கொடுச்சி அவ்வாய் தட்டையோடு அவனையாக. அவனை அப்படின்னா அவன்னா அங்கு மூணு சுழினா, அவன்னா சுட்டு பெயர், அவன் மூணு சுழினானா அங்கு, இவன்னா இங்கு. நம்ம ஏற்கனவே இதை பார்த்திருக்கோம். எவன் அப்படின்னா எங்கு, எங்கு. அப்ப தட்டை அப்படிங்கிறது கிளியை ஓட்டக்கூடிய ஒரு உறுப்பு, அது ஒரு ஒரு பறை மாதிரியான ஒரு கருவி. அந்த தட்டையை எடுத்துக்கொண்டு செவ்வாய் செம்மையான வாயை உடைய அந்த பசிய கிளிகளை ஓட்டுவதற்கு நீங்க ரெண்டு பேரும் ஏன் போகக்கூடாது, திணைப்புணத்துக்கு போய் ஏன் காவல் காக்க கூடாது அப்படின்னு அம்மா என்ன கேட்டா. அவ்வாய் தட்டையோடு அவனையாக அங்க போங்க, அங்கு அவன்னா அங்கு, அங்க போங்க அப்படின்னு அம்மா சொன்னா. ஏயல் மண் யாயும் நம்மை அன்னை ஏவி விட்டாள், போய் வேலையை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்பியிருக்கா. நுந்தை என்னோட நம்மளுடைய தந்தையும், இங்க பெரும்பாலும் தந்தை வந்து பாடல்கள்ல வர்றது கிடையாது இல்லையா, ரொம்ப ரேரா தான் அந்த தந்தைங்கிற கேரக்டரே உள்ள வரும். என்னை அப்படின்னு என்னை சுற்றத்தாரை பத்தி சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேசி வரும். அப்புறம் செவிலி சொல்லும் போது சில சமயம் அந்த பாட்டெல்லாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளால் ஒழுகு நீர் நுரங்கு போல அப்படின்ற மாதிரி, பொழுது மருத்துண்ணும் சிறுமதுகையலே அப்படின்னு வரும்போது தந்தையை பத்தி சொல்றது. இல்லைன்னா பெரும்பாலும் தந்தை வந்து அதிகமா பேசப்படாத ஒரு கேரக்டர் தான். ஆனா இங்க வந்து தந்தையே தோழியை அழைச்சு சொல்றாரு. வாழியர் அம்மாமேனி நிறை தொடி குருமகள். அம்மாமேனி அழகான மாமே நிறம் பொருந்திய மேனியுடைய குருமகளை, என்னுடைய சின்ன பொண்ணே உன்னுடைய முத்தம். இங்க வந்து செல்லாயோ நின் முள் எயிறு உண்கு. முள் எயிறுனா முள் போல அழகான சிறிய பற்களை உடைய அந்த பற்கள் அழுந்துமாறு எனக்கு ஒரு முத்தம் முத்தம் தாயேன் அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சி என்னை வந்து அவர் வந்து போக சொல்லியிருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் இங்க தோழியை சொன்னா தலைவியும் தோழியும் போக சொல்ற மாதிரிதான். என்னை கொஞ்சி இந்த மாதிரி போயிட்டு வான்னு அனுப்புனாங்க. செல்லாயோ நின் முள் எயிறு உண்கு என மெல்லிய இனிய குரலின். அம்மா போயிட்டு வாங்க, தட்டை எனும் கருவியை எடுத்துக்கொண்டு போயிட்டு வாங்கன்னா அப்பாவும் நீங்க வந்து ஏன் போகக்கூடாது, எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி மெல்லிய இனிய கூறியிருக்கிறார். யானது ஒல்லேன் போல உரையாடுவளை. நான் முதல்ல வந்து உடனே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தேகம் வந்துருமோ அப்படின்னு, நாங்க இப்ப போய் தான் ஆகணுமா, நாங்க இப்ப போகணுமா, வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி ஒல்லேன் போல, எனக்கு அதுல பெருசா ஆர்வம் இல்லாதது போல நான் உரையாடி விட்டு வந்தேன். வா வா, இனிமே நீ கவலைப்பட வேண்டாம், இனிதின் இனிது தலைப்படும், நம்ம ரெண்டு பேரும் போய் திணைப்புணம் காக்க போய் கிளி கடிந்து தலைவனையும் சந்தித்து விட்டு வரலாம், இனி உனக்கு அது நடக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி தோழி தலைவியை ஆறுதல் படுத்துகிறாள். அதான் இந்த பாட்டு. ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? ரொம்ப அழகான ஒரு நாடகம் இதுல இருக்கு. இனிதின் இனிது தலைப்படும் என்பது இது கொல் வாழி தோழி காதலர் வருகுறி செய்த வரையக சிறுதினை. வரையகம்னா வரை, வரைனா மலை, மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலத்தை சமன்படுத்தி அங்க தெரிய விதைச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கோம். குறிஞ்சி நிலத்துல இருக்கிறவங்க எப்படி அந்த நிலத்தை சமன்படுத்தி அங்க விளைவிப்பாங்க, திரும்பி அப்புறம் அதை மூடிடுவாங்க, அப்புறம் அடுத்த இடத்துல வந்து அந்த அது அந்த அந்த சங்க காலத்தினுடைய வேளாண்மையை உணர்த்தக்கூடிய பகுதிகள் இவை. செவ்வாய் பாசினம் கடியர் கொடுச்சி அவ்வாய் தட்டையோடு அவனை ஆக என ஏயல்மண் யாயும் நுந்தை வாழியர் அம்மாமேனி நிறை தொடி குருமகள் செல்லாயோ நின் முள் எயிறு உண்கு என மெல்லிய இனிய கூறலின் யானத்து ஒல்லேன் போல உரையாடுவலை. வேணான்னு நான் வந்து சும்மா அப்படி நடிச்சிட்டு வந்துட்டேன், வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போலாம் அப்படின்றா. நம்ம இந்த கிளி தட்டைங்கிற கருவியை வைத்து கிளி ஓட்டுவதை நம்ம முன்னாடி குறுந்தொகை பாடல்களையும் படிச்சிருக்கோம். சரி, அடுத்த பாட்டு போலாமா? அடுத்த பாட்டு ரொம்ப அழகான பாடல். நெய்தல் கதப்பிள்ளையார் எழுதிய பாடல். கதப்பிள்ளையாருடைய பாடல் வேற என்ன பாட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரே நிமிஷம். கதப்பிள்ளையார் இந்த ஒரே ஒரு பாட்டு தான். நல்ல பேரு, புதுசா இருக்குல்ல பேர், கதப்பிள்ளையார். இந்த ஒரு பாட்டு தான் இருக்கு. இந்த ஊர் முன்னாடி ரொம்ப அழகானதாக இருந்தது. இந்த ஊர் ரொம்ப அழகான ஊர். அதாவது நம்முடைய குடியோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த பெரிய மணல் முற்றத்துல கடல் படு பொருட்களையும் பல்வேறு உணவுப் பொருட்களையும் குவித்து வைத்துக் கொண்டு எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்து அப்படி வாழக்கூடிய எல்லா நிலத்திலுமே அப்படிதான் ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு. நம்ம பார்த்தோம்னா இந்த பங்கிட்டு தரக்கூடிய பாதீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பங்கிட்டு தரக்கூடிய வாழ்க்கை, நான் சம்பாதிச்சேன் என் வீட்டுல கொண்டு போய் வச்சு சாப்பிட்டுப்பேன் அப்படிங்கிற வழக்கம் வந்து ரொம்ப பின்னாடிதான் வந்திருக்கு. முன்னாடி இந்த கால சங்ககாலம் காட்டுற வாழ்க்கையில குறிஞ்சி, நெய்தல், பாலை எல்லாத்துலயுமே வந்து அவர்கள் கொண்டு வந்த எல்லா பொருட்களையும் சமமாக ஒரு முற்றத்தில் பரப்பி வைக்கிறார்கள். அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பாலையில அப்படி பார்த்தோம்.
அவங்க பாலையில காட்டுல எடுத்த பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து ஆரவாரத்தோடு சிறுகுடி வந்து அந்த இடத்த வந்து பகிர்ந்து கொள்ளும் அப்படின்னு. அதே போல யானை இறந்த போது அந்த யானையினுடைய இதெல்லாம் உரிச்சு எடுக்கிறதுக்கு அவங்க ஒரே ஆரவாரமா இருந்தது. இந்த இரவு பொழுதுல தலைவன் வருவானே அப்படின்னு கவலைப்பட்ட அந்த பாட்டு பார்த்தோம். இங்க நெய்தல்ல அதே போல அந்த முற்றத்துல எல்லாரும் அங்க கூடியிருந்து பகிர்ந்து உண்ணக்கூடிய அந்த வாழ்க்கையுடைய இந்த சிறிய ஊர் அழகான ஊர் இது. எனக்கு முன்னாடி அழகானதாகவும் இனிமையுடையதாகவும் இருந்தது அப்படின்னு பாஸ்டன்ஸ் சொல்லும் போது, எப்ப இந்த தலைவன் தேரேறி இந்த ஊருக்குள்ள வந்தானோ, என்னை பார்த்து என்னோடு பழகினானோ, அப்ப இதை பார்த்து இந்த ஊர்ல அலறு எழ ஆரம்பித்ததோ, அதற்கு பிறகு இப்போ அவன் வரல. வராததுனால இவ்வளவு நாள் நான் வாழ்ந்த ஊரே எனக்கு அழகில்லாத ஊர் போல தெரிகிறது. இவ்வளவு நாள் அவன் அங்கதான் பிறந்தா வளர்ந்தா, ஆனால் அவன் வந்துட்டு போன பிறகு இப்ப இனிமே அவன் இல்லை இல்லையா இந்த இடத்துல, அதனால அது வந்து அழகில்லாததாக ஆயிடுது. ரொம்ப நல்ல உளவியல் இது. அவ்வளோ நாள் இருந்தது. இப்ப சில நேரம் அப்படிதான் ஆகும். ரொம்ப நாம படிச்ச ஸ்கூலுக்கே திரும்பி போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம படிக்கும்போது அது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம இல்லாததுனால நம்ம இல்லாத இடத்த போய் பார்த்தோம்னா அது அவ்வளவு நல்லா இல்லையே, நம்ம இருந்த மாதிரி இது இல்லையே இப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணும். இங்க வந்து தலைவன் வந்துட்டு போன உடனே இந்த ஊர் அழகில்லாததாக மாறிவிட்டது. ஆனா அவன் இப்போ இங்க இல்ல அப்படிங்கிறத இந்த பாட்டுல அவன் சொல்றான். புரவி தேரோர் நம்மோடு நகா உங்கே, நம்மோடு அவன் பேசி சிரித்து விளையாட அவன் வரவில்லை, அதனால இந்த ஊர் அழகில்லாததாக எனக்கு தெரிகிறது அப்படிங்கிற அதுதான் இந்த பாட்டுல வர்றது. சரி, தூங்கல் ஓலை ஓங்கு மடற்பெண்ணை மா அரை புதைத்த மணல் மலி முன்றில் வரையா தாரம் வருவிருந்து அயரும் தன் குடி வாழ்நர் அம் குடி சீரூர் இனிது மன்றம்ம தாமே தானே பணிபடு பல்சுரம் உழந்த நல்கூர் பரிய முழங்கு திரை புதுமணல் அழுந்த கொக்கும் வால் உளை பொலிந்த புரவித் தேரோர் நம்மோடு நகா உங்கே. அவன் நம்மோடு சிரித்து விளையாடாத போது முன்பு இந்த ஊர் அழகானதாக இருந்தது. அவன் அந்த குதிரைகளினுடைய தேர் சக்கரங்கள் மணலில் அழுந்துபட அவன் அங்கே வந்தான். அந்த தேர்ல ஏறி இந்த ஊருக்கு வந்தான். என்னை பார்த்து என்னோடு பழகினான், என்னோடு சிரித்து விளையாடினான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஊர் அழகானதாக எனக்கு தென்பட்டது. இப்ப அவன் இல்ல, அதனால இந்த ஊர் நான் வாழற ஊரே எனக்கு அழகா இல்லை அப்படின்னு சொல்றான் அவன். அதான் இந்த பாடல். முதல்ல வரக்கூடிய 5-6 வரி வந்து அந்த ஊரை பற்றிய வர்ணனை. தூங்கல் ஓலை ஓங்கு மடற் பெண்ணை. பெண்ணை அப்படின்னா பனை மரம். நன்கு ஓங்கி வளர்ந்ததில் மடல்கள் விரிந்திருக்கக்கூடிய பனை மரம். அது வந்து மா அரை புதைத்த மணல் மலி முன்று. அந்த மணல் அவங்க வீட்டுக்கு முன்னாடி மணல் குவிந்திருக்கிறது. ஏன்னா கடற்கரை இல்லையா, மணல் குவிந்திருக்கிறது. அது பனை மரத்தினுடைய பாதி அளவுக்கு மணல் ஆகுவது போல அந்த முற்றம் இருக்கிறது.
கடற்கரை நம்ம அதை கற்பனை பண்ணிக்க முடியும். பனை மரத்தினுடைய பாதி அளவிற்கு மணல் பறந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டினுடைய முன்பகுதி. வரையாத்தாரம் வருவிருந்து அறை அயரும். அங்க கடல்ல இருந்து எடுத்துக்கொண்டு வந்த பொருள்களை எல்லாம் வைத்துக்கொண்டு விருந்தினர்களாக வந்தவர்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய ஒரு பெரிய சுற்றத்தவரையுடைய ஊர் நம்முடைய ஊர். வருவிருந்து அயரும் தன் குடி வாழ்நர் அம் குடி சீரூர். நம்முடைய குடியைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய அப்படி ஒரு கிளப்பா தான் வாழ்ந்திருக்காங்க. நம்ம எல்லா இடத்துலயுமே சங்கத்துல நம்ம அப்படி பார்க்கலாம். அதுவும் ஒரு சிறப்பியல்பு. அந்தந்த ஊர்ல அந்தந்த குடிகள் தான் சேர்ந்து சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ஒரு ஒரு கிராமம் கிராமமா அப்படின்னா அந்தந்த குடிதான் வாழ்ந்திருக்காங்க. இப்ப கூட நாம வந்து இங்க சென்னையில சில இடத்துக்கு போய் பாத்தீங்கன்னா கிளாஸ் விற்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தெருவுல கிட்டத்தட்ட 30-40 கடை இருக்கும். 30-40 கடை வந்து கிளாஸ் வேர்ஸ் விற்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் எலக்ட்ரிக்கல் குட்ஸ் விற்கிற கடைன்னா ஒரே இடத்துலயே 20-30 கடை இருக்கும். அப்புறம் இப்ப ரிச்சி ஸ்ட்ரீட் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பொருள் ஃபுல்லா அந்த தெரு முழுக்க அதே தான். நான் கூட நினைச்சுப்பேன், ஒரு கடையில ஒரு கடை இருந்தாலே விற்கிறதுனா இத்தனை கடை இருக்கே, எப்படி வியாபாரம் ஆகும் அப்படின்னு. இப்ப நீங்க சவுகார்பேட்டை அந்த மாதிரி பக்கத்துக்கெல்லாம் போனீங்க, பாரிஸ்ல பூக்கடை அந்த மாதிரிலாம் போனோம்னா இப்படி குவியல் குவியலா இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். சோ இது வந்து ஒரு குழுவா சேர்ந்து வாழக்கூடிய மனிதர்களுடைய இயல்பு. இது sanga ilakkiyam நமக்கு அதுதான் காட்டுது. இப்ப குறிஞ்சி நிலத்துல அந்த குறிஞ்சி நில அவங்க கூடி வாழறதுதான் பேசுது. முல்லை நிலத்துல இடையர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியை மட்டும்தான் இது பேசுது. வேற யாரும் கலந்துருந்தாங்களா அப்படிங்கிற செய்திகள் நமக்கு தெரியல. இப்ப பரதவர் குடினா அங்க பரதவர் குடிதான் அங்க இருந்திருக்காங்க, வேற யாரும் கலந்து அங்க வாழல. அதுக்கப்புறம் அதெல்லாம் பின்னாடி நகர்மயமானதுல தோன்றிய வேறுபாடுகள் அதெல்லாம். இங்க தன்குடி வாழ்னர் அம்குடி சீரூர். அம்குடி அழகான குடி, தன்னுடைய கிளையோடு சேர்ந்து வாழக்கூடிய அழகான அந்த ஊர்ல இனிது மன்றம்ம தாமே, மிக இனிமையுடையதாக இந்த வாழ்க்கை இருந்தது. பனை மணற்பாங்கான இடம், பனை ஓங்கிய மடல்கள் விரிந்த பனை மரங்கள் இருந்த முற்றம். இங்கே வந்து கடல்ல கிடைக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் பகிர்ந்துண்டு வாழக்கூடிய விருந்தினர்களை பாராட்டக்கூடிய நம்முடைய குடி என்பது அழகான ஒரு ஊராக இருந்தது. ஆனால் எப்ப வரைக்கும் அப்படின்னா அவன் இங்க வராத வரைக்கும். அவன் வந்துட்டு போன பிறகு இந்த ஊர் அழகில்லாததாக ஆகிவிட்டது. பனிபடு பல்சுரம் உழந்த நல்கூர் பதிய, அந்த திவளைகள் தெரிக்கும்படியாக, கடல் அலையினுடைய திவளைகள் தெரிக்கும்படியாக அவன் வந்து இந்த முழங்கு திரை புதுமணல் அழுந்த கொட்கும், முழங்குகின்ற திரையுடைய அந்த கடற்கரையினுடைய அந்த மணல் பகுதியில அந்த சக்கரங்கள் எல்லாம் தேர் சக்கரங்கள் மணலில் அழுந்தும்படியாக அவன் வேகமாக வரக்கூடிய குதிரையில் ஏறி இந்த ஊருக்கு வந்தான். வால் உழை பொழிந்த புரவி தேரோர் நம்மோடு நகா ஒங்கே. அவன் அந்த வால் உழை புரவியை சுமந்த அந்த தேரில வந்து நம்மோடு பழகுவதற்கு முன்னாடி இந்த ஊர் அழகானதாக இருந்தது. இதுல இன்னொரு ரீசனும் இருக்கு. என்னன்னா, அது வரைக்கும் அலர்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? இவன் வர வரைக்கும், இவன் வந்து பழகுற வரைக்கும் அவளும் அவ பாட்டுக்கு இந்த ஊர்ல சுத்தி விளையாடிட்டு இருந்தா சின்ன பெண்ணவ. ஆனா இப்ப அவன் பழகி இவனோடு பழக ஆரம்பித்த பிறகு அந்த ஊர்ல அலர் எழ ஆரம்பித்து விட்டது. ஒருவர் ஒருவரும் ஜாட ஜாடையா ஏதோ பேசிக்கிறாங்க, இவளை பார்த்து அலர் தூற்றுகிறார்கள். அதனால இப்ப அவளுக்கு அந்த ஊர் பிடிக்கல. அந்த அந்த மீனிங்கும் இந்த பாட்டுக்குள்ள இருக்கு. அவன் இல்லாததுனால இப்ப இந்த ஊர் அழகில்லாததாக இருக்கிறது. அவன் வரையாது காலம் நீட்டிப்பதனால இந்த ஊர் இப்பொழுது அலர் தூற்ற ஆரம்பித்து விட்டது. இவ்வளவு நாள் அழகுடையதாக இருந்த நம்முடைய ஊர் இப்பொழுது அழகில்லாததாக எனக்கு தெரிகிறதே அப்படின்னு சொல்லி தலைவிங்க சொல்றா. வால் உலை பொழிந்த புரவி தேரோர் நம்மோடு நகா ஓங்கே. அவன் நம்மளோட சிரிச்சு பேசிட்டு போனானா அவ்வளவுதான், இந்த ஊர் இப்ப அழகில்லாததாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒண்ணு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால பழைய ஒரு நெருக்கம் எனக்கு இந்த ஊரோட இப்போ இல்ல அப்படிங்கிறத சொல்றா. இப்ப இது ரெண்டாவது சொன்ன காரணம் தான் சரியா இருக்க முடியும். வரைவு நீட்டித்த வழி ஊர் அலர் தூற்றுவதனால முன்னாடி இனிமையுடையதாக இருந்த ஊர் இப்பொழுது இனிமையுடையதாக இல்லை அப்படின்னு தலைவி சொல்றான். சரி, இதான் இந்த பாடல், கதப்பிள்ளையார் எழுதிய பாடல். பாட்டை ஒரு தடவை பார்த்துடலாம். தூங்கல் ஓலை ஓங்கு மடற் பெண்ணை மா அறை புதைத்த மணல் மலி முன்றில் வரையாத்தாரம் வருவிருந்து அயரும் தன்குடி வாழ்நர் அம்குடி சீரூர் இனிது மன்ற அம்ம தாமே பனிபடு பல்சுரம் உழந்த நல்கூர் பரிய முழங்கு திரை புதுமணல் அழுந்த கொட்கும் வால் உலை பொலிந்த புரவி தேரோர் நம்மோடு நகா ஓங்கே. சரி, அழகான பாட்டு. அடுத்த பாட்டு குறிஞ்சி திணை, நற்றங்கொற்றனார் எழுதியது. இது அழகான பாட்டு. இது தந்தையை பாராட்டுகிறது. ஆனா இது வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா தந்தையை பாராட்டுற பாட்டு. தந்தையை சர்க்காஸ்டிமா சொல்ல, தன்னுடைய நிலைமைய ஒரு ஒரு நலி இழிவு நகை தோன்ற தலைவி சொல்லிக்கிறார். என்னுடைய அப்பா எவ்வளவு புத்திசாலிப்பாரு, இந்த இவனோடு பழகி என்னுடைய உடல் வந்து மெலிந்து மாறுபட்டால் வளையல்கள் எங்கே கழன்று விடுமோ அப்படி என்று சொல்லி, அப்படி கழலாத அளவிற்கு சின்ன அளவுக்கு வளையலா எனக்கு போட்டு விட்டுட்டார் ஏற்கனவே. இப்ப கழண்டு விழாது இல்லையா? நார்மல் சைஸ் போட்டிருந்தா அது வந்து இப்படி பசலை நோய் வரும்பொழுது இது கழன்று விழும். ஆனால் என்னுடைய தந்தை புத்திசாலி, அதனால என்னுடைய வளையல்களையே சிறிய அளவினதாகவே செய்து போட்டு விட்டார். இப்ப இனிமே எவ்வளவு பசலை வந்தாலும் அது கழண்டு விழவே விழாது. ஆனால் பசலை இருக்கு எனக்கு, ஆனா வளையல்கள் கழண்டு விழல. பசலை வந்தா உடம்பு மெலிந்து வளையல்கள் கழண்டு விழும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னோட வளையல்கள் எல்லாம் கழண்டு விழாது. ஏன்னா என்னுடைய தந்தை ஏற்கனவே அந்த விட அளவு சிறியதாக தான் மாட்டிட்டாரு, அதனால அவர் வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்லி இங்க தலைவி ஒரு கேலியாக அதை வந்து சொல்லுகிறாள். இதுதான் தலைவனுக்கு சிறைப்புறமாக தலைவி தோழி உரைத்தது. சிறைப்புறம் அப்படின்னு சொல்லும் போதே தலைவன் அங்க இருக்கான், பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்கான். என்ன நீ இழைச்சு போயிட்ட அப்படின்னு சொல்ற, என்ன உன் வளையல்கள்லாம் ஒண்ணு கழண்டே விழலையே, நீ அப்படியே தானே இருக்க அப்படின்னு சொன்னா வளையல்கள் எப்படி கழண்டு விழும், என்னுடைய தந்தை எனக்கு சிறிய அளவுதானே மாட்டியிருக்கார், எப்படி விழும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு பசலை இருப்பது உண்மைதானே, நான் நோய்வாய்ப்பட்டிருப்பது, அவனுடைய பிரிவு ஆற்றாமல் தவிப்பது உண்மைதானே, ஆனால் வளையல்கள் கழண்டு விழாது அப்படின்னு இங்க தோழி கிட்ட தலைவி சொல்றான். அதாவது எப்படி எல்லாம் பொடி வச்சு பேசுற அந்த தன்மை வந்து இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பாடல்கள் காட்டுது. திருந்து கோல் எல் வளை வேண்டி யான் அழவும் அரும்பிணி உருணர்க்கு வேட்டது கொடாது மருந்து ஆய்ந்து கொடுத்த அறவோன் போல என்னை வாழிய பலவே. பன்னிய மலைகெழு நாடனோடு நம்மிடை சிறிய தலைப்பிரிவு உண்மை அறிவான் போல நீப்ப நீங்காது வரின் வரை அமைந்து தோள் பழி மறைக்கும் உதவி போக்கு இல் பொலந்தொடி செரியோனே. புரியுது இல்லையா? படிச்சாலே புரியுது பாருங்க. திருந்துகோல் எல்வளை வேண்டி யான் அழவும், திருந்திய அழகான ஒளி பொருந்திய, எல்னா ஒளி பொருந்திய வளையல்கள் எனக்கு வேண்டும் என்று நான் என்னோட அப்பாவிடம் கேட்டு அழுதேன். அப்போ என்னுடைய அப்பா என்ன பண்ணாரு, இப்போ ஒரு மருத்துவன் என்ன பண்ணுவான் நோயாளிக்கு, நோயாளி என்னெல்லாம் கேட்கிறானோ அதெல்லாம் கொடுக்க மாட்டான் இல்லையா? ஒரு அறம் ஆய்ந்து மருத்துவ தொழில் செய்பவன் அந்த நோயாளிக்கு எது தேவையோ அதுதான் கொடுப்பான். நோயாளிக்கு இது சாப்பிட பிடிக்கும், இதெல்லாம் அவன் கேட்பான், இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அது என்ன ஒரு அறம் சார்ந்து இந்த அவன் என்ன பிடிவாதம் பிடித்தாலும் இந்த நோயாளிக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன உணவு கொடுக்கணுமோ அதுதான் கொடுப்பான் ஒரு அறம் சார்ந்த மருத்துவன். அது போல என்னுடைய தந்தையும் அறம் சார்ந்தவர். எனக்கு வளையல் வேணும்னு நான் கேட்டு அழுதேன். நான் கேட்ட அளவு வளையல் அவர் போடல. மாறாக இந்த ஒரு இவனோட பழகினால் எனக்கு உடல் மாறுபாடு வரும், என்னுடைய உடல் மெலியும், அப்ப வளையல்கள் கழண்டு விழும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவர் சின்ன அளவுல எனக்கு வளையல் ஏற்கனவே வாங்கி மாட்டிட்டார். அதனால என்னோட வளையல்கள் கழண்டெல்லாம் விழாது. பிணி இருக்கிறது உண்மை, ஆனால் வளையல்கள் கழண்டு விழாது அப்படிங்கிறா. ரொம்ப அதான் இல்ல. என்னை வாழிய பலவே, என்னுடைய புத்திசாலியான தந்தை பல நாட்கள் வாழட்டும், பல நூறாண்டு வாழட்டும். பன்னிய மலை கெழு நாடனோடு நம்மிடை, அந்த மலையைச் சேர்ந்தவனாகிய இந்த தலைவனோடு நமக்கு சிறிய தலை பிரிவு உண்மை அறிவான் போல. நான் இவனோட பழகுவேன், பழகி கொஞ்ச நாள்ல பிரிவு வரும், அப்ப என்னுடைய உடல்ல மாறுபாடு வரும். இதெல்லாம் எங்க அப்பாவுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, இதெல்லாம் தெரியும் போல இருக்கு அவருக்கு. நீப்ப நீங்காது தலைப்பிரிவு உண்மை அறிவான் போல நீப்ப நீங்காது வரின் வரின் அமைந்து. நீப்ப நீங்காது, கழட்டினா கூட கழட்ட முடியாது, அந்த மாதிரி டைட்டான ஒரு வளையல். நீப்ப நீங்காது, நீக்கவே எடுக்கவே முடியாத வரின் அமைந்து தோள் பழி மறைக்கும் உதவி போக்குயில் பொலந்தோடி செரியோனி. கீழே விழவே முடியாதபடி பொன்னாலான வளையல்களை எனக்கு மாட்டி அனுப்பிய என்னுடைய தந்தை எவ்வளவு புத்திசாலி, அவர் நீண்ட காலம் வாழட்டும். இதெல்லாம் எங்க அப்பாவுக்கு முன்னாடி தெரியும் போல இருக்கு. இந்த மாதிரி ஒருவனோடு நான் பழகுவேன், அப்போ வந்து அவன் கொஞ்ச நாள் வராம போக்கு காட்டுவான், அப்போ உடல்ல மாறுபாடு வரும், என்னுடைய உடல் மெலியும், வளையல்கள் கழண்டு விழும், இதெல்லாம் விழக்கூடாது அப்படின்னு தான் ஒரு அறம் சார்ந்த மருத்துவன் எப்படி நோயாளிக்கு எது வேண்டுமோ அதை மட்டுமே கொடுப்பானோ அது போல என்னுடைய தந்தையும் இப்படி ஒரு வளையலை எனக்கு வாங்கி மாட்டியிருக்காரு, என் தந்தை வாழிய அப்படின்னு சொல்றான். இவன் சிறைப்புறமாக கேட்டுக்கொண்டிருப்பவனுக்கு அது ஒரு குத்தலான ஒரு நையாண்டியாக காதுல விழும் இல்லையா? அப்ப அவளுக்கு உடல் மெலிந்திருக்கிறது, வளையல்கள் கீழே விழாத அளவுக்கு சின்னதா இருக்கு, ஆனாலும் அவள் தன்னுடைய பிரிவால் வாடுகிறாள் அப்படின்னு சொல்லி அவன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவன் புரிஞ்சுப்பான் அப்படிங்கிறதுதான் இங்க இருக்கு. அழகா இருக்கு இல்லையா இந்த பாட்டு? ரொம்ப வித்தியாசமான பாட்டு. கொஞ்சம் வந்து தோழிக்கிட்ட தோழிதான் இந்த மாதிரியான நையாண்டி எல்லாம் செய்வா. அது மாதிரி நிறைய நம்ம பாடல் பார்த்திருக்கோம். ஓ அப்படியா, ஆமா ஆமா, உங்க ஊர்ல அது அப்படிதானே, நீ அப்படிதானே அப்படின்லாம் தோழிதான் நையாண்டி பண்ணுவா. தலைவி பெரும்பாலும் அப்படி பேசுவதெல்லாம் கிடையாது. தலைவி பெரும்பாலும் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் மாதிரிதான் இருப்பா களவு காலத்துல. திருமணம் புரிந்த பிறகு அவ பேசக்கூடிய பேச்சு வேற மாதிரி இருக்கும். ஆனால் இங்க வந்து இந்த பாடல்ல களவு காலத்திலேயே அப்படி ஒரு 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 மறைமுகமாக ஒரு வாழைப்பழத்தை ஊசியத்து போல ஒரு இதை வந்து அவ சொல்றா. எங்க அப்பா எவ்வளவு புத்திசாலி பாரு அப்படிங்கிற மாதிரி. அழகா இருக்குல்ல இந்த பாடல், ரொம்ப வித்தியாசமான ஒரு பாட்டு. திருந்து கோல் எல் வளை வேண்டியான் அளவும் அரும்பிணி உருணர்க்கு வேட்டது கொடாது. வேட்டதுன்னா விரும்பியது. மருந்து ஆய்ந்து கொடுத்த அறவோன் போல என்னை வாழிய பலவே. பன்னிய மலை கெழு நாடனோடு நம்மிடை சிறிய தலைப்பிரிவு உண்மை அறிவான் போல நீப்ப நீங்காது வரின் வரை அமைந்து தோள் பழி மறைக்கும். தோள் வந்து மெலிந்து போயிடுச்சு அப்படிங்கிற பழியை வளையல் கொடுத்துரும் இல்லையா? ஏன்னா கழண்டு விழுந்துருச்சுன்னா தோள் பழி மறைக்கும். அதுக்கு தோளுக்கு பழி ஏற்படாதவரை இந்த வளையல் வந்து காத்து நிற்கிறது. தோள் பழி மறைக்கும் உதவி போக்குயில் பொலந்தொடி செரியோனே. போக்குயில் கீழே விழாத ஒரு பொன்னால் ஆகிய வளையலை எனக்கு மாட்டியிருக்கிறாரே என் அப்பா, எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. ரொம்ப அழகான பாட்டு. ரொம்ப வந்து எப்படி எப்படி வந்து நைச்சியமா பேசணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடெல்லாம் ஒரு உதாரணம். சரி, இதோட இருக்கட்டும். 137வது பாடு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.